அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இப்போ நம்ம ஸ்கூலில் வந்து எல்லா ஸ்கூல்லையுமே BSNL connection கொடுத்துருப்போம். அதுக்கு மந்த்லி பில் வந்து நம்ம கட்டிட்டு வருவோம். அந்த பில் வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம் டீச்சர்ஸ். இப்போ நீங்கள் வந்து மந்த்லி பில் கட்டிக்கிங்கன்னா, அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஜூன் மாதம் நம்ம பில் கட்டியிருக்கோம் அப்படின்னா அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஃபோட்டோ ரீசைசரில் போட்டு வச்சுக்கணும் டீச்சர்ஸ். இப்போ எப்படி போய் பில் கட்டுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு TNEMIS அப்படின்னு அடிங்க. அடிச்சோன்னே எமிஸ்ன்னு வந்திருக்கும், அதை போய் டச் பண்ணுங்க. நம்ம ஸ்கூலுக்கான ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளே வரணும் டீச்சர்ஸ். இந்த 3 டிஜிட் இந்த டாட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இப்போ பாருங்க, ஸ்கூலுங்கிறத டச் பண்ணுங்க. டீச்சர்ஸ் 5 MB இருக்க மாதிரி அதை நம்ம வந்து ஃபோட்டோ ரீசைஸில் ஆப்பில் போய் எடுத்து வச்சுக்கணும். ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கேன் நிறையா அதில். இப்போ இங்கே பாருங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் கீழே டெக்குன்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்க. இப்போ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம கீழே இருக்க அந்த டெக்குங்கிற டச் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும் டீச்சர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா டிவைஸ் டீட்டெயில்ஸ், இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ்னு சொல்லி டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னே ஒரு ஹின்ஸ் மாதிரி இப்படி கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் மேலே அப்படியே தூக்கிட்டு போனீங்கன்னா இப்போ பாருங்கள், BSNL 100 Mbps monthly invoice பில்லை நம்ம ஏற்றிக்கனால ப்ளூ கலராக காட்டுது. IP address teachers, இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எப்படி ஏற்றணும் அப்படின்னு. அதான் அந்த வீடியோ போய் பார்த்துக்கோங்க டீச்சர்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி பில் பே பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்கள் டீச்சர்ஸ், இந்த இடத்துல அப்லோட் சிம்பிள் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், ஏற்கனவே இன்வாய்ஸ் பில்லுக்குரிய வியூன்னு வந்திருக்கும். இது வந்து இன்வாய்ஸ் பில் ஏற்றிருக்கோம். இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு இந்த இடத்துல பாருங்க, ப்ளீஸ் செலக்ட்னு கொடுத்துருக்கோம். அதில் வந்து எந்த வருஷமும் அதை டச் பண்ணுங்க. எந்த மந்த்துக்குரியது, மே மந்த்து கொடுத்துக்கிறேன். இப்போ சூஸ் ஃபைலில் போங்க. அதை டச் பண்ணோன்னே மீடியா பிளேயர்னு வரும், அதை டச் பண்ணுங்க.
டீச்சர்ஸ், இந்த மாதிரி வந்து வந்திருக்கும். இதில் ரீசன்ட் இருக்குது பார்த்தீங்களா? மேலே அந்த 3 லைன்ஸ் போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இங்கே பாருங்கள், ரீசைஸ்ன்னு ஃபோட்டோஸ்ன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்க. 5 MBக்குள்ளே இருக்க மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுருந்துருப்போம். இப்போ நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணோடனே ப்ளூ கலராக மாறிடும். கீழே வந்து யூஸுங்கிறத டச் பண்ணுங்க.
பில் வந்து அப்லோட் ஆயிடுச்சு. ஆனதுனால இங்கே பாருங்களேன், வியூன்னு வந்திருக்கா. இப்போ இதை போய் டச் பண்ணி பார்த்தோம்னா அந்த இது வந்து நம்ம ஏற்றிருக்க பில் வந்து தெரியும். டீச்சர்ஸ் மறக்காதீங்க, 5 MB மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபோட்டோ ரீசைசர் ஆப்பில் போய் நீங்கள் வந்து அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் வந்து இயர் வந்து செலக்ட் பண்ணுறேன். மந்த்து வந்து மே மந்த்து. அந்த அமௌண்ட்டை வந்து இதில் போட்டுருங்க டீச்சர்ஸ். ஏன்னா 1579ன்னு போட்டிருக்கேன். அது பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து டாட் வச்சு 00ன்னு போடுங்க டீச்சர்ஸ். அப்போ தான் அது வந்து ஃபார்மெட் வந்து சரின்னு சொல்லி, இல்லைன்னா ராங்காக வந்துடும். நீங்கள் மறக்காத டீச்சர்ஸ். நீங்கள் வந்து அமௌண்ட்டு போட்ட உடனே வந்து இப்போ 1600 அப்படின்னா அது பாயிண்ட் வச்சுட்டு 00ன்னு போட்டுருங்க. போட்டு இந்த டிக் மார்க் இருக்குல்ல, அது போய் டிக் போடுங்க. இப்போ பாருங்கள், சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சா? இப்போ இந்த மந்த்துக்கு முடிஞ்சுச்சு. இப்போ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு மந்த்துக்கு இந்த ப்ளஸ் சிம்பிளை கொடுத்துட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த மந்த்துக்கு ஏறினது வந்துச்சு. இப்போ அடுத்த நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்துருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு மந்த்துக்காக ஏற்றிட்டே வரணும்.
டீச்சர்ஸ் மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டீச்சர்ஸ்.